யோகம் YouTube சேனலின் அன்பான வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது Thyroid. இந்த Thyroid ஏன் வருது அப்படின்னா கிட்னியினுடைய செயல்பாட்டில் தான் இந்த Thyroid அடக்கமாக இருக்குது. Thyroid யாருக்கெல்லாம் பிரச்சனையாக இருக்கோ அவங்களுக்கு மாதவிடாயில் சிக்கல் இருக்குது, நம்ம அனுபவத்தில் பார்த்துருக்கோம். அந்த மாதவிடாயை ஒழுங்குபடுத்துறதுக்கு சிறுநீரகத்தை ஒழுங்குபடுத்தணும். சிறுநீரகத்தை ஒழுங்குபடுத்தணும்னா உப்பு சுவையை சரிப்படுத்தணும். அதோடு நாங்கள் அனுபவத்தில் பார்த்ததில் வந்து அந்த மாதவிடாயை ஒழுங்குபடுத்தினதில் வந்து மிகச்சிறந்த மருந்தாக ஆவாரை பயன்படுத்தியிருக்கோம். இந்த ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று சித்தர்கள் கூறியிருக்கிறாங்க. முழுக்க ஆவாரம் பூவில் தங்க சத்து இருக்குது. அப்போ உங்களுடைய நிறத்தை கூட மாற்றுற தன்மைக்கு வந்து தள்ளப்படுது. அப்போது ஒருத்தருனுடைய முகம் அந்த ஒரு ஆவாரம் பூவினுடைய நிறத்துக்கு வரணும் அப்படின்னா உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய பூக்களை பறித்து நீங்கள் தொடர்ச்சியாக அந்த டீ தூளுக்கு பதிலாக ஆவாரம் பூவை போட்டு கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்குள்ள மிகப்பெரிய மாற்றத்தை காணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசனங்களில் பார்த்தீங்கன்னா விபரீத கரணி அப்படிங்கிற இது சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆசனத்தை எடுத்துக்கலாங்க.